ஹாய், வணக்கம். ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பேசலாம் அப்படின்னு தோணுச்சு. சரி, எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கும்போது நமக்கு எப்போவுமே தலைவர் தான், பாரதி தான். பாயுமொழி நீ எனக்கு, பார்க்கும் வெளி நான் உனக்கு, தோயும் அது நீ எனக்கு, தும்பியடி நான் உனக்கு, வாயுரைக்க வருவதில்லை வாழி நின்ற மேன்மையெல்லாம், தூய சுடர் வானொலியே சூரையமுதே கண்ணம்மா, வீணையடி நீ எனக்கு, மேவும் விரல் நான் உனக்கு, பூணும் வடம் நீ எனக்கு, புது வைரம் நான் உனக்கு, காணும் இடந்தோறும் நின்றன் கண்ணினொளி வீசுதடி, வானுடைய பேரரசே வாழ்வு நிலையே கண்ணம்மா, வானமழை நீ எனக்கு, வண்ணமயில் நான் உனக்கு, வானமடி நீ எனக்கு, பாண்டமடி நான் உனக்கு, ஞான ஒளி வீசுதடி நங்கின் நின்றன் சோதிமுகம், ஊனமறு நல்ல அழகே ஊர் சுவையே கண்ணம்மா, வெண்ணிலவு நீ எனக்கு, மேவுகடல் நான் உனக்கு, பண்ணுசுதி நீ எனக்கு, பாட்டின் இனிமை நான் உனக்கு, எண்ணி எண்ணி பார்த்திடிலோர் எண்ணமில்லை நின் சுவைக்கே, கண்ணின் மணி போன்றவளை கட்டியமுதே கண்ணம்மா, வீசு கமல் நீ எனக்கு, விரியும் மலர் நான் உனக்கு, பேசுபொருள் நீ எனக்கு, பேணுமொழி நான் உனக்கு, நேசமுள்ள வான் சுடரே நின் அழகை எத்துரைப்பேன், ஆசை மதுவே கனியே அல்லு சுவையே கண்ணம்மா, காதலடி நீ எனக்கு, காந்தமடி நான் உனக்கு, வேதமடி நீ எனக்கு, விந்தையடி நான் உனக்கு, போதமுற்ற போதினிலே பொங்கி வரும் தீஞ்சுவையே, நாதவடி வானவளே நல்ல உயிரே கண்ணம்மா, நல்ல உயிர் நீ எனக்கு, நாடியடி நான் உனக்கு, செல்வமடி நீ எனக்கு, சேமநிதி நான் உனக்கு, எல்லையற்ற பேரழகே எங்கும் நிறை பொற்சுடரே, முல்லை நிகர் புன்னகையை மோதும் இன்பமே கண்ணம்மா, தாரையடி நீ எனக்கு, தன்மதியம் நான் உனக்கு, வீரமடி நீ எனக்கு, வெற்றியடி நான் உனக்கு, தரணியில் வானுலகத்தில் சார்ந்திருக்கும் இன்பமெல்லாம் ஓர் உருவாய் சமந்தாய் உள்ளமுதே கண்ணம்மா, பாயுமொழி நீ எனக்கு, பார்க்கும் வெளி நான் உனக்கு. அப்படியே போயிட்டே இருக்கும்.